ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் தமிழக அரசாங்கத்தின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய லிஸ்ட்டு வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஆயிரம் ரூபாய் வெளியான தேதி அறிவிப்பு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா என்ன தகவல் பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்து காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு புதிய தகவலும் புதிய விண்ணப்பத்திற்கான அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க பிப்ரவரி மாதம் புதிதாக சேர்க்கப்பட்டவர்கள் நேம் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க அது என்ன இடத்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பங்களுக்கான லிஸ்ட்டு வந்து பெயர் புதிய விண்ணப்பத்தில் சேர்க்கப்பட்டுள்ள லிஸ்ட்டு பெயர் வந்து பார்த்தீங்கனாக்கா தமிழ்நாடு வெப்சைட் அட்ரஸில் கொடுத்துருக்காங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதம் பயன்பெறும் பயனாளிகளின் நேம் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளதை சொல்லி கொடுத்துருக்காங்க கூடுதலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சம் கிட்ட சேர்த்துருக்காங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இப்போ கலைஞர் மகளிர் தொகையில் பிப்ரவரி மாதத்துக்கான இப்போ பிப்ரவரி தேதி அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அவங்க வங்கி கணக்கில் பணம் வர வைக்கப்படும் சொல்லி கொடுத்துருந்தாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல்முறையை செய்து காத்திருப்பவர்களில் பெரும்பாலான்க்கு வந்துச்சு பதி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர்கிட்ட செலக்ட் பண்ணியிருந்தாங்க இப்போ அது கூட சேர்த்து ஒரு ஒரு லட்சம் பேருக்கிட்ட புதிய விண்ணப்பங்களில் சேர்க்கப்பட்டுள்ளன நிராகரிக்கப்பட்டதோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தெட்டாயிரம் பேர்கிட்ட நிராகரிக்கப்பட்டுள்ளது அது என்ன காரணம் பார்த்தீங்கனாக்கா மூன்று மாதங்களுக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் அவங்களோட தகுதியை செக் பண்ணுவாங்க இப்போ வந்து பார்த்தீங்கனாக்கா மகளிர் உரிமை தொகை தொகுதிக்கான தகுதி என்னென்னு பார்ப்பாங்க அந்த தகுதியில் இவங்க வந்து இல்லை எலிஜிபிள் இல்லைன்ற மாதிரி இருந்ததுனாக்கா அவங்கள நீக்கிடுவாங்க அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தெட்டாயிரம் பேர் இருக்காங்க அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சம் பேர்கிட்ட சேர்த்துருக்காங்கன்ற மாதிரி தோராயமாக ஒரு லட்சம் பேர்கிட்ட சேர்த்துருக்காங்க ஒரு கோடியே எழுபத்தெட்டு லட்சமும் எண்பது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரமும் நோ சேர்த்துருக்காங்க குறைஞ்சபட்சம் அவ்வளோ பேருக்கு இந்த மாதம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பிப்ரவரி தேதி வங்கி கணக்கில் வரவைக்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த லிஸ்ட்டை வந்து தமிழ்நாடு வெப்சைட் அட்ரஸில் கொடுத்துருக்காங்க அந்த லிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன் நீங்களும் செக் பண்ணி பார்த்துங்க உங்கள் மாவட்ட வரியாக கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பத்திற்கான டேட் எப்போ சார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கனாக்கா அதற்கு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்திரிகை அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தகவலை கொடுத்துருக்காரு அது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபாட்டக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க தகுதியுள்ள தொண்ணூறு சதவீத மகளிருக்கு உரிமைத்தொகை சென்று சேர்ந்து விட்டது தகுதியான ஒரு சில விடுபட்டு இருந்ததால் அடி அப்படி பட்டியலை மாவட்ட செயலாளர் தர திமுகனருக்கு அமைச்ச உதவி நிதி அறிவுறுத்தல் சொல்லி கொடுத்துருக்காங்க அந்தந்த மாவட்டத்தில் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர்களிடத்தில் நாம் அந்த கிராம தலைவர் ஊராட்சி ஒன்றிய செயலாளர் அவங்களாம் வந்து புதிய அந்த விண்ணப்பித்து இது வரைக்கும் கிடைக்கல சார் இருந்து எனக்கு கிடைக்கலான்னு அவங்களுக்கு அவங்க கிட்டேருந்து அப்ளிகேஷன் வாங்கி நீங்கள் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த தகவலும் கொடுத்துருக்காரு கூடிய விரைவில் நீங்களும் அதுக்கு அப்ளை பண்ண பாருங்கள் இந்த ரெண்டு தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிச்சேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ பார்த்தீங்கனாக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தீங்கனாக்கா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தில் தகுதி வாய்ந்த மகளிர்களுக்கு மகளிர் உரிமை தொகை பெற விடுபட்டர்கள் பட்டியலை அந்தந்த பகுதியில் உள்ள ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் அனைவரும் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாவட்ட செயலாளரும் ஒப்படைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிற சொல்லிக் கொடுத்துருக்காங்க என்னென்னா இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகுதியுடைய பெண்கள் யாரும் விட்டுப்பாற்றக்கூடாது அதனால் யாரால் உங்கள் பகுதியில் இருக்காங்களோ உங்கள் தலைவரிடமோ அல்லது உங்கள் மா வார்டு உறுப்பினரிடமோ இல்லை கவுன்சிலரிடமோ சொல்லி உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இது மாதிரி என்னோட அப்ளிகேஷன் நான் தகுதி இருக்குது சார் உங்களை பற்றி உங்கள் மாவட்ட செயலாளர்கட்டும் உங்கள் தகுதியில் உங்கள் கவுன்சிலராகட்டும் உங்கள் தலைவராகட்டும் உங்களை பற்றி தெரியும் ஆமாம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னு நினச்சி கன்ஃபார்மாக ஹெல்ப் பண்ணுவாங்க நீங்கள் போயிட்டு உங்கள் மாவட்ட செயலாளர் உங்கள் பேரட்சி தலைவரே போய் பார்த்து நீங்கள் இதை விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பித்தீங்கனாக்கா ஒன்றிய செயலாளர்கள்கிட்ட கொடுத்தீங்கனாக்கா ஒன்றிய செயலாளர் உடனடியாக தமிழக அரசாங்க உதயநிதி ஸ்டாலினை கொடுத்து இதில் யார் தகுதியுள்ளார்களோ கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதமே ஆட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க இன்னும் ஒரு நாளில் இதுக்கான அப்டேட் வந்துடும் அந்த அப்டேட் வந்தோன்னே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம்